So hi, welcome back to our channel. இப்போ நான் எப்பவுமே வந்துட்டு மோட்டிவேஷன் வீடியோவோ நார்மலாக ஒரு ஜென்ரலாக ஒரு அட்வைஸ் வீடியோ டெய்லி போடுவேன்னு சொல்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி வீடியோ போடுறப்ப எல்லாரும் கேட்குறது ஹவுஸ் ஒய்ஃப்க்கு ஏதாவது போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ராங்காக சொல்லணும்னா ஹவுஸ் ஒய்ஃபுக்கு என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல, ஓகேங்களா? ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்துட்டு அவங்களுக்கு இழுத்து பிடிச்சி ஒரு மூணு மணி நேரம் எடுக்கிறதே அவங்களுக்கு பெருசாக தான் இருக்கும். ஸோ ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கலாம். சில சில பேர் ஃப்ரீயாக இருக்கலாம், சிலர் வந்து குழந்தை வச்சிருப்பாங்க. ஸோ மாமனார் மாமியார் நிறைய கமிட்மெண்ட் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால என்ன சொல்றதுன்னே எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரியல. அவங்கள நான் எந்த இடத்துல நேரத்தை எடுத்து படிங்கன்னு நான் சொல்லுவேன். அவங்க சொல்றதை கேட்குறப்போ மற்றவங்களெல்லாம் சொல்லுவேன், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, ரீல்ஸ் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஃப்ராங்காக சொல்லணும்னா நானும் யோ நானும் நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஃப்ராங்காக சொல்லணும்னா ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்துட்டு ரீல்ஸ் பார்க்கறதுக்கு, ஃபோன் பார்க்கறதுக்கு, மற்றவங்க ஸ்டேட்டஸ் பார்க்கறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறத விட அவங்க ஃபேஸே அவங்க கண்ணாடியில பார்க்க மாட்டாங்க. நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பாங்க, ரிலேட் பண்ண முடியும். காலையிலேருந்து வேலை செய்வாங்க, ஈவினிங் அப்படியே கண்ணாடி போ, இதுதான் நம்ம மூஞ்சியா அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம கிளம்புறோம்னா ஆயிரம் வாட்டி பார்ப்போம், நம்ம ஃபேஸை பார்ப்போம், நம்ம ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு வாட்டி கண்ணாடியில பார்ப்போம். அதையே அவங்க பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரிதான் அவங்களோட டைம் அப்படியே ஓடிட்டே இருக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு விஷயத்த ப்ரையாரிட்டைஸ் பண்ணோம்னா அதுக்கு டைம் கிடைக்கும் அப்படிங்கிற பேஸ்ல தான் இன்னைக்கு பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ ஹவுஸ் ஒய்ஃப் எனக்கு டைமே இல்லை, நான் ரொம்ப பாவம் கஷ்டப்படுறேன் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எனக்கு என்ன என்ன என்னால சொல்ல முடியுமோ நான் அதை சொல்றேன். அதுல ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க, டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ண வேண்டியது செல்ஃபிஷா இருக்கணும். ஏன் இது சொல்றேன் அப்படின்னா, ஒரு அம்மா இல்ல ஒரு ஒய்ஃப் அப்படின்னாலே வந்துட்டு ஹஸ்பண்டை பத்தி ரொம்ப கவலைப்படுவோம். ஹஸ்பண்டுக்கு எப்படி இருக்கு, ஒர்க் எப்படி இருக்கு, வீட்டுல ஃபினான்ஷியல் எப்படி இருக்கு அப்படின்னு யோசிப்போம். அடுத்தது குழந்தை வந்துச்சுன்னா குழந்தைன்னா அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு, ஃபுல்லா உலகமே அப்படிதான், அப்படி குழந்தைதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம இருப்போம். ஸோ அந்த மாதிரி ஆஹ் நம்மளுக்கு வந்துட்டு செல்ஃபிஷா இருக்க தெரியாது. ஆஹ் எப்பவுமே அதுதான் ஃபேமிலி, இதுக்கு தானே வாழ்றோம், இனி வேற என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் நம்மளுக்குன்னு ஒரு செல்ஃப் இருக்கு. ஸோ அதுக்காகவும் நம்ம கொஞ்சம் வாழணும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஆஹ் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, உங்க அம்மா அப்பாவே எடுத்துக்கோங்க. ஸோ நம்மளுக்காக வாழுவாங்க, ஹஸ்பண்டை பார்ப்பாங்க, குழந்தைகளை பார்ப்பாங்க, அவங்களுக்கு என்ன சமைச்சு தர்றது, நாளைக்கு என்ன சமைக்கணும், வீட்டை என்ன க்ளீன் பண்ணணும், இதே தான் மைண்ட்ல இருக்கும். எண்ட் ஆஃப் the டே நம்ம அவங்களை எப்படி எப்படி வேல்யூ பண்றோம், இதுதானே நம்ம குழந்தைகளும் வளர்ந்து பண்ணுவாங்க. ஸோ டக்குன்னு உனக்கு ஒன்றும் தெரியாது, ஒரு குழந்தை வந்துட்டு போறது, ஒரு காலேஜ் போறப்போ நம்ம ஒன்று சொல்றோம்னா உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ட்டுருவாங்க. ஸோ அது எப் ஏன் ஏன்னா அவங்க குழந்தையவே அவங்க பார்ப்பாங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அதான் உண்மை. ஸோ இதுவே நம்ம கொஞ்சம் ரெஸ்பெக்டான இடத்துல இருக்கோம், நம்ம ஒரு வேலைக்கு போறோம், நம்ம செல்ஃபுக்குன்னு ஒன்று பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த நிலைமை வந்து நம்மளுக்கு வராது. ஸோ நம்ம செல்ஃபிஷா இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் எப்பவுமே. இப்போ சிலர் சொல்லுவாங்க, நான் அதை எப்படி இருக்க முடியும், நான் வந்துட்டு வேலைக்கு போறது என் குழந்தைக்காக தான், இப்போ என் குழந்தைக்கு ஒண்ணுன்னா நான் பார்க்காம இருக்க முடியுமா அப்படின்னு யோசிப்பீங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, இப்போ நம்மளால நம்ம குழந்தைக்கோ நம்ம ஹஸ்பண்ட்க்கோ என்ன பண்ண முடியும்? ஒரு மாரல் சப்போர்ட் பண்ண முடியும், அவ்வளவுதான். ஃபினான்ஷியலா சப்போர்ட் பண்ண முடியுமா? ஒரு தைரியமா வீட்டுல ஒரு பிரச்சனை வருதுன்னா நான் அதை யூ அதை ஃபீல் பண்ணி தான் வந்திருக்கேன். வீட்டுல ஒரு பிரச்சனை வருதுன்னா பரவாயில்ல விடுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். ஆஹ் நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத, நம்ம நான் ஃபினான்ஷியலா நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா? முடியாது. ஒரு ஆறுதல், ஒரு மாரல் சப்போர்ட் தான் கொடுக்க முடியும். ஸோ அதனால நம்ம நல்லா இருந்தாதான் அவங்களுக்கு பண்ண முடியும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நம்ம உங்களை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்க, நம்மளை ஃபர்ஸ்ட் யோசிங்க, நீங்க வளருங்க. நீங்க வளர்ந்தீங்கன்னா தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். நீங்க வளரல அப்படின்னா அவங்கள நினைச்சு கவலை மட்டும்தான் பட முடியும், நம்ம அவங்களுக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ண முடியாது. ஸோ அதனால அதுக்காகவாவது தயவு செஞ்சு செல்ஃபிஷா இருங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்தது டெய்லி ஷெட்யூல். படிக்கிறத பத்தி யோசிக்கணும் அப்படிங்கிறப்ப டெய்லி ஷெட்யூல் போட்டுக்கோங்க. ஸோ ஹவுஸ் ஒய்ஃபை பொறுத்த வரைக்கும் டைமிங்லாம் சொல்லவே முடியாது. காலையில எந்திரிச்சு படிங்க, மத்தியானம் இதை படிங்க, ஈவினிங் இதை படிங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கும்னே தெரியாது. ஸோ அது பிளான் போட்டோம்னா படிக்கிறப்ப நம்மளால படிக்க முடியல அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ அதனால அதை பத்தி நீங்க பெருசா யோசிக்க வேண்டாம். பட் ஷெட்யூல் போட்டுக்கோங்க, லெசன் லிஸ்ட் போட்டுக்கோங்க, டைம் போட வேண்டாம். இந்த டைம்குள்ள படிக்கணும் அப்படின்னு டைம் யோசிக்க வேண்டாம். பட் லெசன் லிஸ்ட் போட்டுக்கோங்க. இப்ப நம்மளே வந்துட்டு ஃப்ரீ டெஸ்ட் கொடுக்குறோம். ஃப்ரீ டெஸ்ட்ல என்ன படிக்கிறோம்? டெய்லி ஒரு ரெண்டு லெசன் படிக்கிறோம். அது கூட கொஞ்சம் மேக்ஸ் அப்படி ஆட் பண்ணிட்டு இதை வந்துட்டு என்ன ஆனாலும் முடிச்சிடணும். இந்த டைம் தானலாம் இல்லை, காலையில நான் எந்திரிக்கிறேன்னா நைட்டு தூங்குறதுக்குள்ள நான் இதை படிச்சிருக்கணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதை வந்துட்டு ஒரு நோட்ல டெய்லி ஒரு ரஃப் நோட் மெயின்டைன் பண்ணி லெசன் எழுதிக்கோங்க. லெசன் ஒன், லெசன் டூ அப்படின்னு எழுதுங்க. டென்த்து தமிழ் இயல் ஒன், இந்திய அரசு அமைப்பு, மேக்ஸ்ல நம்ம என்ன பார்க்கலாம், ஹெச்சிஎஃப் எல்சிஎம் பார்க்கலாமா அப்படின்னு லைனா மூணா எழுதுங்க. எழுதிட்டு காலையில இந்த டைம் தான் அந்த டைம்லாம் இல்ல, எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ டக்கு டக்குன்னு முடிங்க. காலையில ஒரு ஒரு மணி நேரம் கிடைக்குது, குழந்தை தூங்குது, இல்ல நம்ம ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டாங்க, வீட்டுல ஃப்ரீயா இருக்கும் அப்படிங்கிறப்ப டக்குன்னு ஒரு ஏழு முடிச்சிருங்க. முடிச்சு டிக் போட்டிங்கனாலே திருப்பி நீங்க வீட்டுல வேலை செய்யறப்ப கூட உங்களுக்கு அடுத்தது அடுத்தது எப்ப டிக் போடணும், எப்ப முடிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வரும். ஸோ அப்ப அது கஷ்டமா தெரியாது, ஓகேங்களா? ஸோ அதனால ஒரு லெசன் லிஸ்ட் மெயின்டைன் பண்ணுங்க, ஒரு ரஃப் நோட் மெயின்டைன் பண்ணுங்க. டெய்லி அந்த டேட் போட்டுக்கோங்க. இன்னைக்கு டேட் என்ன, இன்னைக்கு நான் என்ன லெசன் படிக்க போறேன்னு எழுதுங்க. அதை டிக் பண்ணி நைட்டு தூங்குறப்ப ஃபுல்லா டிக் ஆயிருக்கணும். நீங்க எழுதுனது ரெண்டு லெசன் தான் ரெண்டு லெசன் டிக் ஆயிருக்கணும். அதிக லெசன் லிஸ்ட் வைக்காட்டியும் கொஞ்சமா வச்சு அதை ஃபாலோ பண்ணுங்க, அதை டிக் பண்ணுங்க. அடுத்த நாள் திருப்பி என்ன படிக்கலாங்கிறத முன்னத்த நாளே நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. இப்ப நம்ம ஃப்ரீ டெஸ்ட் ஃபாலோ பண்ற ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபுல் ஷெட்யூல் நான் முன்னாடியே கொடுத்துட்டேன். ஸோ அந்த டேட்டை போட்டு நாளைக்கு என்ன டெஸ்ட்டுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்போ டே எயிட்டுக்கு என்ன, மார்ச் டுவெண்ட்டிக்கு என்ன அப்படிங்கிறத போட்டு எழுதி வச்சிருங்க. ஈவினிங் தூங்கு நைட் தூங்குறப்பவே காலையில எழுந்திரிச்சு அது டிக் படிச்சு டிக் பண்றதா நம்ம வேலை. ஸோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது இக்னோர் கமிட்மெண்ட். ஸோ ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க அப்படின்னாலே ஆயிரத்தி எட்டு கமிட்மெண்ட் வரும். மெயினா வந்துட்டு வீட்டில் அந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷனு, அவங்கள போய் பார்க்கணும் இவங்கள போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆயிரம் கமிட்மெண்ட் வரும். ஸோ யோசிச்சு பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு எதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியுமோ. வேற வழியே இல்லை, போய் தான் ஆகணும். நான் போகலன்னா அந்த இடத்துல வீட்டுல ஒரு சண்டை வரும், இல்லை ஒரு ரெண்டு மூணு நாள் எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆயிரும், வீட்டுல எனக்கு குறை சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் போகலைன்னா எனக்கு ஒரு மூணு நாள் இங்க படிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுக்கு மட்டும் போங்க. இல்ல முடியாது, நம்ம உங்க மனசுக்கே தெரியும் இல்லையா, இந்த விஷயத்த தட்டி கழிக்கலாம், இந்த விஷயத்த நம்ம பண்ணலனாலும் பெரிய பாதிப்பு இல்லை, போனா நல்லா இருக்கும், போகலனாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சிலர் இருப்பாங்க. சில கமிட்மெண்ட் இருக்கலாம், சில வேலைகள் வரலாம், இல்லைன்னா நம்ம வீட்லயே சில வேலை இருக்கும், க்ளீன் பண்ணுவோம், அதை டீப்பா க்ளீன் பண்றது, ஆர்கனைஸ் பண்றது, அழகுபடுத்துறது, இதை நாளைக்கு கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எந்தெந்த விஷயத்த எந்தெந்த கமிட்மெண்ட்டை இக்னோர் பண்ண முடியுமோ அது நம்மளா எடுத்து போட்டு செய்யறது தான். நம்ம பண்ணலன்னா யாரும் கேட்க போறது இல்லை. அந்த மாதிரி இருக்கிற முடிஞ்ச அளவுக்கு அந்த அந்த மாதிரி இருக்க விஷயத்த அவாய்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் படிச்சுட்டு இருக்கிறது என் வீட்டு பக்கத்துல ஒரு பொண்ணு இருந்தாங்க. ஸோ அவங்க எப்படின்னா, அவங்க வந்துட்டு ரொம்ப ரொம்ப வீட்டை அழகா மெயின்டைன் பண்ற டைப். அவங்க வீட்டை அழகா மெயின்டைன் பண்ணுவாங்க, வெளியே வாசல்ல கோலம் போடணும், அந்த மாதிரி ஆளு. அவங்க படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்கு போனாலே நல்ல ஒரு வைபா இருக்கும். படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் அப்படி விட்டுட்டாங்க. ஸோ அப்போ நான் போறப்போ அவங்க நான் கேட்கிறப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்துட்டு என்னோட என்னோட ஒரு ஆசைக்காக தான் பண்றேன். ஸோ அதை விட எனக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்றதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. ஸோ எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் என்ன வேணா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணுமோ, சமைக்கணுமா சமைக்கணும், அந்த மாதிரி ரொம்ப பேசிக்கான விஷயத்த பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து கூட ஒரு டைம் எடுக்க முடியுமா அப்படின்னு எனக்கு தோணுன ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி கூட டைம் எடுத்து கமிட்மெண்ட் பண்ணி படிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு இக்னோர் பண்ணுங்க கமிட்மெண்ட்டை. படிக்கிறதுக்கான கமிட்மெண்ட்டை வச்சுட்டு பேலன்ஸ் எல்லா கமிட்மெண்ட்டும் வெளியே போறது பிடிக்கிறது அதெல்லாத்தையும் இக்னோர் பண்ணுங்க. வேல்யூ your thought, ஓகேங்களா? ஸோ எல்லா ஹவுஸ் ஒய்ஃபும் சொல்ற கம்ப்ளைண்ட்டு, நான் படிக்கிறேன் அதை வந்துட்டு அவங்க மதிக்கவே மாட்டுறாங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறேன், என்னோட வலியே உங்களுக்கு புரியல அப்படிம்பீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு புரியுமா, நீங்க வேல்யூ பண்றீங்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க எப்ப படிக்கிறீங்க? எல்லாம் இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லையா முன்னாடி, இந்த மாதிரி கமிட்மெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு போர் அடிக்கிறப்ப படிக்கிறீங்க. அப்ப எப்படி சுத்தி இருக்கவங்க மதிப்பாங்க? எல்லாத்தையும் பண்ணிட்டு சும்மா டைம் பாஸ் படிக்கிற அப்படிதானே யோசிப்பாங்க. இதுவே இதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு இதை விட எனக்கு இது முக்கியம் அப்படின்னு நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. அவ ஏதோ பண்றா, அவளுக்கு ஏதோ முக்கியம் போல அப்படின்னாதான் அவங்களுக்கு புரியும், ஓகேங்களா? ஸோ அதனால நீங்க ஃபர்ஸ்ட் உங்களோட தாட்டு, நீங்க இன்னைக்கு என்ன படிக்கணுங்கிறது உங்களோட முடிவுல நீங்க புடிவாதமா இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களும் அதுக்கு அடாப்ட் ஆயிடுவாங்க. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் உங்களோட முடிவை வேல்யூ பண்ணுங்க. அடுத்தது ப்ரையாரிட்டைஸ் ஸ்டடி. ஸோ இப்போ நம்மளுக்கு இப்போதைக்கு என்ன எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எக்ஸாம் வரப்போகுது. ஸோ படிக்கிறது தான் இப்போதைக்கு மெயின். ஸோ மற்ற நிறைய சின்ன சின்ன ஆசைகள், செல்ஃப் கேர் எல்லாமே இருக்கும். பட் எல்லாத்த விட இப்போ மெயின் ஸ்டடி தான். ஸோ இதை எப்படி ப்ரையாரிட்டைஸ் பண்ணலாம், காலையில் எந்திரிச்ச உடனே முதல் வேலையை எப்படி இதை பண்ணலாம், இதுக்கு எப்படி ஒரு பிளான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த இடத்துலலாம் டைம் கிடைக்குதோ எனக்கு இதுதான் முக்கியம், எனக்கு இதுதான் முக்கியம் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுட்டு ஒரு ஒருத்தங்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருங்க. மோஸ்ட்லி இனி ஒரு ஐடியா என்னன்னா, நிறைய பேர் வந்துட்டு இந்த கமிட்மெண்ட் இருக்கும் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு, இந்த ஃபங்க்ஷனுக்கு இன்னைக்கு வரணும், இன்னைக்கு இதை பண்ணணும், நாளைக்கு சண்டே அவுட்டிங் போகலாம், இன்னைக்கு நான்வெஜ் செய்யலாம், அந்த மாதிரி சொல் இருக்கும் வீட்டுல. ஸோ அதை வந்துட்டு நம்ம மாட்டேன்னு சொன்னா அது ஒரு இஷ்யூ ஆகும். அப்ப என்ன பண்ணலாம்னா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க, இன்னைக்கு இது பண்ணி ஆகணும், வேற வழியே இல்லை, பண்ணலன்னா தூக்கமே வராதுன்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவங்க மைண்ட்ல அதை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா சுத்தி இருக்கவங்களுக்கு புரியும், நான் எனக்கு இது படிக்கிறது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பாட்டுக்கு சைலண்டா எல்லாத்துக்கும் சரி சரின்னு மண்டையாட்டிட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கிற டைம்ல அப்படியே கஷ்டப்பட்டு படிக்கிறோம் அப்படின்னா அதை மதிக்கவும் மாட்டாங்க, அந்த கஷ்டத்தையும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஸோ அதனால எனக்கு இது முக்கியம் அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க. எப்பெல்லாம் உங்களோட டைம் அடுத்தவங்க எடுத்துக்க பாக்குறாங்களோ, நீ இதை பண்ணிரு அதை பண்ணிருன்னு சொல்றாங்களோ, அது உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு தோன்ற இடத்துல எனக்கு இது பண்ணணும் எனக்கு இதை பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? ஸோ உங்களோட ஸ்டடியை நீங்க ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்க. ஸோ இதுதான் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு சொல்றது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்னதா பண்ணி நம்ம மேலே வந்தாதான் வர முடியும். ஏன்னா இப்ப நீ போமா படிமா அப்படின்னு சொல்லிட்டு விட மாட்டாங்க. அது வந்து ஹவுஸ் ஒய்ஃப்னு இல்லை, மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அதுதான். ஆஹ் நீ படி அப்படின்னு விட மாட்டாங்க. இதுவே நீங்க வேலைக்கு போயிட்டீங்கன்னா அதோட வேல்யூ புரியும். அப்ப வேல்யூ புரியறதுனால ஒரு யூஸ் இல்லை, பட் அப்பதான் உங்களுக்கு புரியும். ஸோ அதை புரியுற வரைக்கும் நம்ம கொஞ்சம் போராடுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால எல்லா ஹவுஸ் ஒய்ஃபும் மனசு விட்டுறாதீங்க. ஆஹ் உங்களோட வேல்யூ, உங்களோட பேஷனை நீங்க வேல்யூ பண்ணி படிங்க. மத்தவங்க எல்லாருமே ஒரு நாள் அதை வேல்யூ பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க பண்ணணும், அதுதான் முக்கியம். ஓகேங்களா? ஸோ எல்லா ஹவுஸ் ஒய்ஃப் அதை அதை விட மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, ஃபுல் டைம் படிக்கிற ஸ்டூடெண்ட் கூட காலையில எந்திரிக்கிறாங்க அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் டைம் இருக்கலாம், மெதுவா படிக்கலாம், கொஞ்சம் லத்தாஜிக்கா இருப்பாங்க. பட் நான் பார்த்த ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்ஸ் தான் எப்படின்னா, டைம் கிடைக்கிறதே பெருசு, ஒரு மணி நேரம் தான் டைம் கிடைக்குது அதுவே பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மணி நேரத்துல ரொம்ப ஃபோக்கஸா படிப்பாங்க. அப்போ எண்ட் ஆஃப் the டே பார்த்தா ஹவுஸ் ஒய்ஃப் ஒரு நாள் படிச்சதை கூட ஃபுல் டைம் படிக்கிற ஸ்டூடெண்ட் படிக்க மாட்டாங்க. ஸோ அதனால நீங்க ரொம்ப கிரேட்டு, இதையே எக்ஸாம் வரைக்கும் கொண்டு போயிருங்க, ஈஸியா பாஸ் பண்ணிடலாம்.